Hi students, welcome back to Only One Marks channel. So twelfth standard Tamil எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஜஸ்ட் ஃபோர் டேஸ் தான் இருக்குது, நாலு நாள் தான் இருக்குது. இன்னையோட சேர்த்து இன்னும் நீங்கள் வந்து நீங்கள் சரியாக படிக்கல, பாஸ் பண்ணுற அளவுக்கு படிக்கல அப்படின்றவங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோ. எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டடி பிளான் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி Padidaa டாட் காம் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு தேவையான all subjects, important question and study plan அவைலபிளாக இருக்குது. இந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் தரேன், போய் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தமிழில் வந்து நம்ம எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துடுவோம். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இன்டர்னல்ஸ் வந்து டென் மார்க்ஸ் ஆல்ரெடி அவங்களே போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூஸ் புக் பேக் ஒன் மார்க்ஸ்லாம் படிங்க. எட்டுலேருந்து டென் கொஷின்ஸ் வந்து புக் பேக்லேருந்து வந்துடும். Maximum twelve questions. So டோட்டலாக ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ். அதில் வந்து minimum eight eight to ten marks நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் நான் இதுக்கு சூஸுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளே வீடியோ போட்டிருக்கோம், ஒன் மார்க் ஷார்ட்கட்ஸ் இருக்குது. அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா எட்டு மார்க் வாங்கிடலாம் ஈஸியாக. எயிட்லேருந்து டென் மார்க்ஸ், நான் மினிமம் எட்டு மார்க்கே போடுறேன். ஸோ இன்டர்னல் வந்து டென்னு ப்ளஸ் சூஸ் வந்து எட்டு மார்க், டோட்டலாக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மார்க்ஸ் வாங்கிடலாம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மனப்பாடமும் திருக்குறளும் ஆல்ரெடி படிச்சிருந்தா ஓகே, லாஸ்ட் மினிட்ல படிக்கிறது வந்து கஷ்டம். ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா சிக்ஸ் மார்க்ஸ் சேர்த்துக்கலாம். பட் லாஸ்ட் மினிட்ல படிக்கிறது கஷ்டம். பட் இப்போதைக்கு இந்த சிக்ஸ் மார்க்ஸ் நான் சேர்க்கல, விட்டுறேன். ஏன்னா வந்து லாஸ்ட் மினிட்ல படிக்கிறது கஷ்டம். பட் இம்பார்ட்டன்ட் மனப்பாடம்லாம் நம்ம வெப்சைட்ல போட்டிருக்கேன், Padidaa டாட் காம், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அட் ப்ரெசென்ட் எயிட்டீன் மார்க்ஸ், மனப்பாடம் திருக்குறள் சேர்க்கல எயிட்டீன் மார்க்ஸ். நெக்ஸ்ட் நீங்க என்ன கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் மார்க்ஸ் செக்ஷன். இதுல நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அணி, நயம் பாராட்டுக, டிரான்ஸ்லேஷன், பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு நிறைவு செய்க. இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக பன்னெண்டு மார்க் வாங்கிடலாம். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இல்லாமல் பார்த்து வச்சுக்கோங்க. அணியும் இம்பார்ட்டன்ட் அணிலாம் நம்ம வெப்சைட்ல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு நிறைவு செய்க கன்ஃபார்மாக கேட்பாங்க. சாப்டர் ஃபோர்ல இருக்கு, கைடை பார்த்து படிச்சுக்கோங்க. டிரான்ஸ்லேஷன் ஆல் லெசன், எல்லா லெசன்லையும் வந்து பேராகிராஃபாக இருக்கிறது படிக்காதீங்க, சென்டென்ஸ் சென்டென்ஸாக இருக்கிறது படிச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக வரும். இது ஒரு நாலு மார்க். ப்ளஸ் நயம் பாராட்டுக, எல்லா லெசன்ஸும் பா பார்த்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். எதுகை மோனை அணி நயம்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த செக்ஷனே ஈஸி தான், பட் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். பன்னெண்டு மார்க்கு. பட் டுவெல்ல வந்து உங்களுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் போக டென் மார்க்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு எயிட்டீனு ப்ளஸ் ஒரு டென்னு டுவெண்ட்டி எயிட் மார்க்ஸ் நம்ம வந்து வாங்கிடலாம். நான் எல்லாத்துலேயும் மினிமம் மார்க்ஸ் தான் போடுறேன். நெக்ஸ்ட் நம்ம எது கான்சென்ட்ரேட் பண்ணால் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பார்த்துடுவோம். நெக்ஸ்ட் வந்து கிராமர் செக்ஷன் போயிடுங்க. So grammar section fourteen marks. But இதில் எப்படியாவது நீங்கள் வந்து பத்து மார்க் வாங்கிட்டீங்கன்னா பாஸ் ஆயிடுவீங்க. ஸோ இதில் என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலை சொற்கள், பகுப்பத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, மயங்கொலி சொற்களை கலை கலை கலைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இது வெரி இம்பார்ட்டன்ட். மையங்கல்வி சொற்கள், சொல் உறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும், சொல்லை பிரித்தும் சேர்த்தும், இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் இருக்கு. இது இதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம், கிராமர் பார்ட்டுக்கும் எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதனால அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன். கிராமர் எல்லாத்தையும் முடிங்க. ஸோ இது இந்த செக்ஷனில் ஃபோர்டீனில் பத்து மார்க் எப்படியாவது வாங்க ட்ரை பண்ணுங்க, நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. ஸோ டுவெண்ட்டி எயிட் ப்ளஸ் டென்னு தேர்ட்டி எயிட் மார்க்ஸ். நம்ம இன்னும் மனப்பாடம் சேர்க்கல, கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, வெறும் ஒன் மார்க்ஸ் பார்த்துருக்கோம், அந்த அணி டுவெல் மார்க்ஸ் செக்ஷன் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராமர் செக்ஷன், இதில் தரவாங்க பத்து மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வீடியோ பார்த்தாலே பாஸ் பண்ணிடலாம். சரி, நெக்ஸ்ட் தேர்ட்டி எயிட் மார்க் வாங்கியாச்சு, இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் மார்க் நீங்கள் எய்ம் பண்ணுங்க. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடம் திருக்குறள்லாம் படிக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ் கூட போயிடுங்க. ஸோ மனப்பாடம் இம்பார்ட்டன்ட் மனப்பாடம் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். திருக்குறளை வந்து ஃபர்ஸ்ட் வேர்ட் லாஸ்ட் வேர்டு வச்சு படிச்சுக்கோங்க, டூ மார்க்ஸ் வாங்கிடலாம். ஸோ தேர்ட்டி எயிட் இதுலேயும் நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து சிக்ஸ் மார்க்ஸ், பட் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ணி நாலு மார்க் நான் போட்டிருக்கேன். ஃபார்ட்டி டூ மார்க்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்து வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆல்ரெடி கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் எப்படியும் படிச்சிருப்பீங்க, டூ மார்க்ஸ் பார்த்துருப்பீங்க, ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்துருப்பீங்க, நெடுவினாலாம் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஒரு நாலு லெசன் பார்த்தா கூட போதும் உங்களுக்கு, கஷ்டமாக இருந்ததுன்னா நாலு லெசன் பாருங்க. இதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம வெப்சைட்ல இருக்கு, நீங்கள் போய் பார்த்துக்கலாம், கவலையே பட தேவையில்லை. அதுலேருந்து எல்லா கொஷின்ஸும் வந்துடும். ஸோ உங்களால் எவ்வளோ லெசன்ஸ் கொஸ்டின் ஆன்சர்ஸ் படிக்க முடியுதோ படிங்க, அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் தான். பட் பாஸுக்கு one marks, twelve marks section, next வந்து கிராமர், இந்த மூணு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் தான் வந்து மீதி எல்லாமே நீங்கள் படிக்க படிக்க மார்க்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டென் மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா, ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கெயின் பண்ணி கெயின் பண்ணி நீங்கள் வந்து சிக்ஸ்டி டு செவன்ட்டி கிட்ட கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான், இதான் ஸ்டடி பிளான். இதை ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ எக்ஸாம் டைமில் எக்ஸாம் முடிஞ்சு கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸும் பண்ணிடலாம். நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ்லாம் எவ்வளோ வந்தது, நம்ம சொன்ன ஸ்டடி பிளான் படி வந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு அனாலிசிஸும் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.